வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை அதிரடியாக கட்டிருக்கு. மீண்டும் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அதே போல இந்திய பங்கு சந்தையும் பார்க்கப்பட்டது. ஆனால் மீண்டும் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிய ஆரம்பிச்சிருக்க வேலையில இந்திய பங்கு சந்தையானது தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. யாரும் எதிர்பார்க்கல இந்திய பங்கு சந்தையானது ஒரே நாளில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள்னு தொடர்ச்சியாக மூன்று நான்கு நாட்களாக உயர்ந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்மளுக்கு மேலும் சிறப்பாக தெரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்போ ஒரு லட்சத்து மூன்றாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இருபத்தி நாலு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்க தான் போகுது. எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில் கடந்த மூன்றே நாட்கள் இது என்ன இருபத்தி நான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்து ஐநூத்தி அறுபது அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்துல மீண்டும் காணப்படுது. ஒவ்வொரு நாளும் கடந்த மூன்று நாட்களில் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டே வருது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல இதற்கு முக்கியமான காரணம் இந்திய பங்குச்சந்தைன்னு சொல்லியா, அந்த இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் அடையிறதுக்கு சில பங்குகள் முக்கியமான காரணமாக இருக்கு. அந்த பங்குகளை பற்றி இப்போ வந்து விரிவாக பார்ப்போம். அதில் வந்து ஜியோ ஃபை ஃபைனான்ஸ் சர்வீஸ் லிமிடெட் நிறுவனம் அண்மையில் தனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் கா நிதியாண்டில் முடிவுகளை ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியிட உள்ளது. பங்குதாரர்களுக்கு டிவிடெண்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜியோ ஃபைனான்ஸ் சர்வீஸ் தனது கடந்த மா மார்ச் நிதியாண்டு நிலைநிலை முடிவுகளை நேற்று வெளியிட்டது. மேலும் பங்குதாரர்களுக்கு டிவிடெண்டையும் அறிவித்துள்ளது. இது நமக்கு முந்நூறு கோடிகளுக்கு மேல் உயர்ந்து காணப்படுகிறது கடந்த நிதியாண்டில்.